பிப்ரவரி 7, 8, 9 தேதிகளில் ரிஷப ராசிக்கு we என்ற நபர் மூலம் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் அறிந்தால் உங்கள் இதயம் நிச்சயமாக மகிழ்ச்சியடையும்.
Behold the vital pathways. The energy flows from root to crown. This unlocks the mysteries.
நீங்கள் இரண்டு நல்ல செய்திகளையும் கேட்கப் போகிறீர்கள். அந்த நல்ல செய்தி என்ன என்பதையும் இந்த வீடியோவில் தெளிவாக விளக்கியுள்ளேன். நீங்கள் அவற்றை பெற வேண்டும், அதாவது என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டும், வரக்கூடிய இழப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள என்ன முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். இந்த ஒரு வீடியோவில் இந்த தெளிவான தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு விளக்கப்பட்டுள்ளன. ரிஷபராசி மக்களே, இந்த வீடியோ உங்கள் கண்களில் விழுந்துவிட்டது. எனவே கடவுளின் அருள் உங்கள் மீது இருக்கிறது. எனவே இந்த வீடியோ உங்கள் கண்களில் விழுந்துவிட்டது என்று நினைத்து எங்கும் தவிர்க்காமல் இறுதி வரை வீடியோவை கேட்க முயற்சி செய்யுங்கள். அப்படிதான் முழு விவரங்களும் உங்களுக்கு தெரியும். மேலும் தாமதிக்காமல் வீடியோவிற்குச் செல்வோம். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன் ஒரு சிறிய வேண்டுகோள். நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் தயவு செய்து எங்கள் சேனலை குழுசேரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும், அதற்கு ஒரு ஹைப் கொடுக்கவும். கீழே உள்ள கருத்து பிரிவில் ஓம் நமஹ சிவாய என்று கூறி கருத்து தெரிவிக்க மறக்காதீர்கள். ரிஷப ராசிக்காரர்களை நாம் நேரில் கவனித்தால் பிப்ரவரி மாதம் தொடங்கியதிலிருந்து அவர்கள் கொஞ்சம் பிஸியாக இருந்து தங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள் என்று சொல்லலாம். இருப்பினும் ரிஷபராசி காரணமாக சிலர் கஷ்டப்படுகிறார்கள், சிலர் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். துன்பப்படுபவர்களின் பட்டியலில் இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பவர்களின் பட்டியலில் உள்ளனர். இது ஏன் நடக்கிறது? இருப்பினும் சில உண்மையான உண்மைகளைப் பற்றி நாம் பேச வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் கிண்டலாக பேசி நல்லதல்லாத ஒன்றைச் சொல்கிறார்கள். அதேபோல் அவர்களுக்கு தீமை செய்பவர்கள், அவர்களின் வீழ்ச்சியை விரும்புபவர்கள், பணம் இல்லாமல் அழும்போது பார்ப்போம் என்று ஆயிரம் கண்களுடன் காத்திருப்பவர்கள், ஆயிரம் கண்களுடன் காத்திருப்பவர்கள், அத்தகையவர்களின் பொய்யான வார்த்தைகளுக்கு அதிக நேரம் ஒதுக்குபவர்கள். அவங்க சொல்ற சில முக்கியமான விஷயங்களை அற்பமான விஷயங்களா கருதி அவர்களுக்கு அதிக நேரம் ஒதுக்குபவர்கள், நம்மை திட்டுபவர்கள், வீட்டில் நம்ம ஏதோ சொல்றாங்க, நாம் ஏதாவது செய்தால் இல்லை என்று சொல்லி நம் மீது விரல் நீட்டுகிறார்கள். அதனாலதான் அவர்கள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள், எப்போதும் இல்லை. ஆனால் அவர்கள் ஏதாவது சொல்கிறார்கள், திட்டுகிறார்கள், தேவைப்பட்டால் அடிக்கிறார்கள். ஏனென்றால் அதன் பின்னால் அவர்களின் அன்பு இருக்கிறது. நாம் அவர்களை தவறாக புரிந்து கொண்டால் அவர்கள் நம்மை திட்டுகிறார்கள், அடிப்பார்கள் அல்லது அடிப்பார்கள். அது நம் சொந்த கையால் நம் கண்ணை குத்தியது போலாகும். எனவே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினைவில் வைத்திருந்தால் உங்களை திட்டுபவர்களை, உங்களை கத்துபவர்களை, உங்களை சரியான பாதையில் கொண்டு செல்லச் சொல்பவர்களை ஒருபோதும் தவிர்க்காதீர்கள். ஏனென்றால் இன்றைய நாட்களில் தங்களை நம் நண்பர்கள் என்று நினைப்பவர்கள் ஏமாற்றி மற்றவர்களை தங்கள் சுயநல நோக்கங்களுக்காக பயன்படுத்துகிறார்கள். அத்தகையவர்கள் இருக்கும் இந்த சமூகத்தில் அவர்கள் இன்னும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நம் வேலையை பற்றி சிந்திக்கிறார்கள், அவர்கள் நம் லாப நஷ்டங்களை பற்றி கவலைப்படுகிறார்கள், நமக்கு அறிவுரை வழங்குகிறார்கள். அதாவது நாம் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்ல வேண்டும். எனவே எந்த சூழ்நிலையிலும் அத்தகையவர்களை தவிர்க்க வேண்டாம். குறிப்பாக ரிஷப ராசிக்காரர்கள் இந்த வார்த்தையை நினைவில் கொள்ள வேண்டும். அதை நினைவில் கொள்வது முக்கியம் என்று நான் ஏன் சொல்கிறேன்? அதற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. ஏனென்றால் நீங்கள் கொஞ்சம் கோபமாகவோ அல்லது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவராகவோ இருந்தால், ஏதாவது உங்கள் வழியில் நடக்கவில்லை என்றால் அதை உடனடியாக மாற்றும் திறன் உங்களிடம் உள்ளது. இதனால் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் அனைவரும் எதிரிகளாக மாறும் அபாயம் உள்ளது. நீங்கள் அவர்களிடமிருந்து விலகியிருந்தால் உங்களுக்கு அதிகமான எதிரிகள் இருப்பார்கள். மேலும் நீங்கள் விரும்பியதை விரைவாக அடைய முடியாது. இது லாபத்தை அல்ல, இழப்பையே ஏற்படுத்தும். எனவே ரிஷப ராசிக்காரர்கள் வெளியே அவர்களிடம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். அவர்கள் வெளியே கோபப்பட்டாலும் கத்தியாலும் அல்லது சபித்தாலும் அவர்கள் நம்முடையவர்கள் அல்ல. எனவே நாம் அவர்களை தனியாக விட்டுவிடலாம். ஆனால் நெருக்கமாக இல்லாதவர்களிடம் அவர்களின் வாயிலிருந்து வார்த்தைகள் வரும். சரி, நான் எதை பற்றி பேசுகிறேன்? நான் ஏன் பேசுகிறேன்? இந்த வார்த்தை அவசியமா? நான் தேவையில்லாமல் கோபப்படுகிறேனா? நான் தேவையில்லாமல் ஏதாவது சொல்கிறேனா? 10 முறை யோசித்து சொல்லுங்கள். இது பிணைப்புகளை உருவாக்க உதவும். பிணைப்புகளை உருவாக்குவது மிகவும் முக்கியம். ஏனென்றால் உறவுகளின் மதிப்பு தெரிந்தவர்களுக்கு அந்த உறவுக்கு பின்னால் ஏதோ இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் நமது நன்மைதான் நாம் விரும்புகிறோம். எனவே எந்த சூழ்நிலையிலும் அத்தகைய உறவுகளை தவிர்க்க வேண்டாம். இப்போது வி என்ற எழுத்தைக் கொண்ட நபரை பற்றி பேசலாம். இப்போது வி என்ற எழுத்தைக் கொண்ட இந்த நபர் ஏன் வெளியாட், குடும்ப உறுப்பினர், இரத்த உறவினர், நண்பர் அல்லது உறவினர் என்பதைப் பற்றி சிறிது நேரம் பேசலாம். அவர்கள் உங்கள் இரத்த உறவினர்களா இல்லையா என்பதை பொறுத்தவரை, அவர்கள் உங்கள் இரத்த உறவினர்கள் அல்ல, உங்களிடமிருந்து விலகி இருக்கிறார்கள். ஆனால் இரத்த உறவு இணைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் அது அவர்களால் ஏற்படும் இழப்பா அல்லது லாபமா? அவர்களால் ஏற்படும் இழப்பு லாபத்தை விட அதிகம். ஒரு முறை லாபம் ஏற்பட்டால் 3 முறை இழப்பு ஏற்படுகிறது. அவர்களால் ஏற்படும் இழப்பு ஏன்? எனவே எந்த இரத்த உறவு இருந்தாலும் அவர்கள் அதை மிகவும் சாதகமாக பயன்படுத்துகிறார்கள். இரத்த உறவுகளிலும் மோசடிகள் நடக்கின்றனவா? நாம் ஏன் அவர்களை நம்பக்கூடாது? இவர்கள்தான் இப்போது உலகில் நமக்கு இருக்கும் இரத்த உறவினர்கள். நாம் விட்டுச் செல்ல வேண்டியவர்களா? நீங்கள் கேட்கலாம், நாம் அவர்களை விட்டுச் செல்ல வேண்டுமா? நான் அவர்களை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. அதன் அர்த்தம் என்ன? நாம் ஒருவரிடம் அன்பு காட்டினால் அதே அன்பை பெற வேண்டும்.
நாம் ஒருவருக்கு உதவி செய்தால் அவர்களிடமிருந்து அதே உதவியை பெற வேண்டும். நாம் அதை பெறவில்லை என்றால் 10இல் 10 முறை நாம் நமக்கு நாமே உதவி செய்து கொண்டே இருந்து அவர்களிடமிருந்து ஒரு சிறிய உதவி கூட பெறவில்லை என்றால் மற்றவர் இரத்த உறவினர் என்று சொல்வது போதாது. மற்றவர் இரத்த உறவினர் என்றும் நாம் நினைக்க வேண்டும். மாறாக நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் இடமெல்லாம் அவர்களை மிதித்து விடுவோம். வாய்ப்பு கிடைக்கும் இடமெல்லாம் அவர்களை நம் தேவைகளுக்கு பயன்படுத்துவோம். வாய்ப்பு கிடைக்கும் இடமெல்லாம் அவர்களை நம் தேவைகளுக்கு பயன்படுத்துவோம். அவர்கள் நம்மிடமிருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறார்களோ அவ்வளவு நல்லது. அதனால்தான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நன்றாகத் தெரியும். அவர்களைப் பற்றி நான் சிறப்பு எதுவும் சொல்லத் தேவையில்லை. பெயரில் வி என்ற எழுத்தைக் கொண்டவர்கள், அதாவது வி என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களைக் கொண்டவர்கள் பெண்கள். அவர்கள் மிகவும் சுயநலவாதிகள். எல்லாவற்றையும் தாங்களாகவே பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களுடன் நேரத்தை செலவிடுபவர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் 10 மடங்கு உங்களை பயன்படுத்த பழகிவிட்டார்கள். ஒரு முறை கூட அவர்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் நீங்கள் ஏன் அங்கு அடிபணிய முயற்சிக்கிறீர்கள்? அதாவது இந்த நன்மையை அவர்கள் தங்கள் சொந்த நலனுக்காக பயன்படுத்த முயற்சிக்கிறார்கள். எனவே உங்களால் முடிந்தவரை கவனமாக இருங்கள். இல்லையெனில் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது பணமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் நேரமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் நால்வரின் மதிப்பாக இருந்தாலும் சரி. அவர்கள் ஏன் உங்களிடமிருந்து உதவி பெறுகிறார்கள்? அவர்கள் எங்களுக்கு எந்த வகையிலும் உதவவில்லை. அவர்களால் எங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை. அதேபோல் அவர்கள் உங்களை பணமாகவோ அல்லது எந்த வகையிலும் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் எங்களுக்கு ஒருபோதும் பணம் கொடுக்கவில்லை. அதாவது நீங்கள் இங்கே 10 பேரிடம் சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் எங்களுக்கு ஏதாவது தேவைப்படும்போது அவர்கள் என்ன இழப்பார்கள்? நீங்களும். ஆனால் அத்தகைய சில எதிர்பார்ப்புகள் உள்ளன இல்லையா? ஏன் அவர்கள் இப்படிப்பட்ட செயல்களை செய்யவில்லை என்ற உணர்வு உங்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டு கைகள் கை கோர்க்கும் போதெல்லாம் கைத்தட்டல் வரும் என்று நீங்கள் ஏன் நினைக்கிறீர்கள்? அன்பு, பாசம், அக்கறை என்னுடையது என்று நீங்கள் நினைத்தால் அது போதாது. மற்றவர்களும் அப்படி நினைக்க வேண்டும். நீங்கள் சிறு வயதிலிருந்தே பல சிரமங்களை எதிர்கொண்டு வளர்ந்திருக்கிறீர்கள். குழந்தை பருவத்திலிருந்தே குடும்ப பொறுப்புகளின் சுமையை தாங்கி வளர்ந்திருக்கிறீர்கள். பணத்தின் மதிப்பு உங்களுக்கு நன்றாகத் தெரியும். ஒரு ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தீர்கள் என்பதும் உங்களுக்குத் தெரியும். உங்கள் சொந்த வசதிகளையும் மகிழ்ச்சிகளையும் கூட விட்டுவிட்டு உங்கள் குடும்பத்திற்காக எவ்வளவு தியாகம் செய்தீர்கள் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரியும். உங்கள் குடும்பத்தினர் இந்த தியாகங்களையெல்லாம் உணர்ந்து உங்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும்.
நீங்கள் ஒரு இயந்திரம் போல எங்களுக்காக உழைக்க வேண்டும், எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், எங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும், எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். நீங்கள் சுயநலமாக இருக்கும்போது உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. ஏனென்றால் இந்த உலகில் நம்மை நேசிக்க முடியாவிட்டால், நம்மை மதிக்க முடியாவிட்டால், நம் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள முடியாவிட்டால் நம்மை விட ஏழைகள் யாரும் இருக்க மாட்டார்கள், துரதிருஷ்டவசமானவர்கள் இல்லை. உங்கள் உடல் நலத்திற்காக, உங்கள் பணத்திற்காக, உங்கள் மன அமைதிக்காக எத்தனை பேரிடமிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும்? நீங்கள் யாருடன் நன்றாக இருக்க வேண்டும்? எவ்வளவு இருக்க வேண்டும்? யாருடன் நாம் வரம்புகளை மீறக்கூடாது? அதை பற்றி யோசித்து அதற்கேற்ப உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றவும். இந்த வி எழுத்துல உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருங்கள், அவர்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்கட்டும். ஆனால் அது அதிகமாக இருந்தால், அது முடிந்துவிட்டால் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு அவர்களிடமிருந்து எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் முறை எதிர்பார்ப்புகளை எட்டாமல் இருப்பதையும் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக ரிஷப ராசிக்கு இந்த 3 நாட்களை பார்த்தால் இந்த 3 நாட்கள் உங்களுக்கு பெரிய அளவில் சாதகமாக இருக்கும். உங்களுக்கு இப்போது மிகவும் பிஸியான அட்டவணை உள்ளது. நீங்கள் ஒரு தொழிலை செய்தாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, ஒரு தொழிலை செய்தாலும் சரி, நீங்கள் அதில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறீர்கள். உங்கள் பெரும்பாலான நேரத்தை அதற்காகவே ஒதுக்குகிறீர்கள். வேலை சரியான நேரத்தில் செய்யப்படுமா இல்லையா என்பது உங்களுக்கு மன அழுத்தமாக இருக்கும். பெரும்பாலான நேரங்களில் வேலை காரணமாக மன அழுத்தம் கொஞ்சம் அதிகரிக்கிறது. ஆனால் நமது வயிறு மிகவும் சிறியது. நமது முழு உடலும் நமது வயிற்றுக்காக என்பதை நினைவில் கொள்ளுங்கள், இல்லையா? அதற்காக நாம் சம்பாதிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், ஒரு ரூபாய் கூட கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நம்மை நாமே குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஆனால் நம் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்காத அளவுக்கு அதிகமாக வேலை செய்யக்கூடாது. சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும், சரியான நேரத்தில் தூங்க வேண்டும். மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் நம் வேலையை செய்ய வேண்டும். இந்த பரபரப்பான வேலை அட்டவணையில் பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள், எத்தனை மணி நேரம் தூங்குகிறீர்கள், நல்ல உணவை சாப்பிடுகிறீர்களா, வெளியே சாப்பிடுகிறீர்களா, வீட்டில் சாப்பிடுகிறீர்களா போன்றவை. உங்கள் வாழ்க்கை அப்படித்தான் செல்கிறது. எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்தில் இருந்து எனக்கு உடல் ரீதியாக கொஞ்சம், அதாவது எனக்கு இரைப்பை பிரச்சனைகள் உள்ளன, எனக்கு கொஞ்சம் சோர்வு உள்ளது, காலையில் எனக்கு அதே சக்தி இருக்கிறது, ஆனால் மாலையில் எனக்கு ஆற்றல் குறைவாக உள்ளது. எனவே உங்கள் மன அழுத்தத்தை கொஞ்சம் குறைத்து வீட்டில் நல்ல உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்கள்.
பின்னர் சிலர் உங்கள் தொழிலிலும் ஏமாற்றச் சொல்கிறார்கள். ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்கள் மிகவும் கடின உழைப்பாளிகள். சுத்தமாக உட்கார்ந்து சாப்பிடுபவர்கள் அந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல. ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் கடின உழைப்பை திருடுகிறார்கள். பெரும்பாலும் அவர்களைச் சுற்றியுள்ளவர்கள் தங்கள் கடின உழைப்பை திருடுகிறார்கள். அது ஒரு வகையான பணத்தை திருடுவதுதான். ஆனால் நீங்கள் உங்கள் கடின உழைப்பை திருடினால் நாளை நீங்கள் திரும்பிச் செல்லாமல் மீள முடியாது. ஆனால் நாளை உங்கள் குடும்பம் பிழைக்க வேண்டும். உங்களை பயன்படுத்தியவர்கள் ஒருபோதும் பிழைக்க மாட்டார்கள். அவர்கள் உங்களிடமிருந்து பயனடைகிறார்கள். அவர்கள் பயனடைகிறார்கள். எனவே நீங்கள் ஒரு வேலையைச் செய்யும் போது, அது எனது வேலை இல்லையா? இந்த வேலையால் எனக்கு என்ன நன்மை? இல்லையெனில் நான் செய்யும் வேலையால் நான் மட்டுமல்ல, வேறு யாராவது பயனடைகிறார்களா என்பதையும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே நீங்கள் உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பீர்கள், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றியவர்களாக மாறுவீர்கள். ஏனென்றால் இன்று உங்களுக்கு ஏதேனும் உடல்நலப் பிரச்சினைகள் இருந்தால் உங்கள் கடின உழைப்பை பயன்படுத்தியவர்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் குடும்பத்திற்கோ அல்லது உங்களுக்கோ பணமாகவோ அல்லது வேறு எந்த வகையிலோ உதவ மாட்டார்கள். எனவே இதை மனதில் வைத்து வேலை செய்யுங்கள், கவனம் செலுத்துங்கள், உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் அதை ஒரு குடும்பக் கண்ணோட்டத்தில் பார்த்தால் இந்த 3 நாட்கள் குடும்பக் கண்ணோட்டத்தில் உங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். குடும்பம் உங்கள் வேலையை மதிக்கிறது. அது உங்கள் ஆரோக்கியத்தை மதிக்கிறது. உங்கள் துணையும் கொஞ்சம் கோபம் அதிகரிப்பதை தடுக்க நீங்கள் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பார். உங்கள் குழந்தைகளும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். குறிப்பாக வீட்டில் மற்றவர்களைப் பற்றி பேசாதீர்கள். நீங்கள் வீட்டுக்கு வரும்போது அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களைப் பற்றி, உங்கள் குழந்தைகளைப் பற்றி, உங்கள் குடும்பத்தைப் பற்றி, உங்கள் எதிர்காலத்தைப் பற்றி, குறிப்பாக நிகழ்காலத்தைப் பற்றி பேசுங்கள். எதிர்காலத்தை விட நிகழ்காலம் முக்கியமானது. நிகழ்காலத்தை பற்றி பேசுங்கள். மேலும் மற்றவர்களின் தலைப்புகளை கொண்டு வந்து அவற்றை பற்றி பேசி அவற்றின் காரணமாக சண்டையிடுவது சரியல்ல. அந்த தலைப்புகளால் நீங்கள் அதிக சண்டைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆண்களும் பெண்களும் மற்றவர்களின் விஷயங்களை வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டாம். வீட்டில் தங்கள் விஷயங்களைப் பற்றி பேச வேண்டாம். ரிஷபராசிக்காரர்கள் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் என்னவென்றால், இந்த பிப்ரவரி மாத இறுதிக்குள் 2 நல்ல செய்திகளை கேட்பீர்கள். முதல் நல்ல செய்தி என்னவென்றால், உங்கள் மனைவியிடமிருந்து, அதாவது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவரிடமிருந்து, நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் மனைவியிடமிருந்து, அல்லது நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் மனைவியிடமிருந்து, அதுவும் பண ரீதியாக நல்ல செய்தியை கேட்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் மனநிலை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதாவது இந்த நல்ல செய்தியால் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இரண்டாவது நல்ல செய்தி என்னவென்றால், கடின உழைப்பு பலனளிக்கும். நீங்கள் எவ்வளவு அதிகமாக உழைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் கடின உழைப்பின் பலனை காண்பீர்கள். பெரும்பாலான நேரங்களில் கடன் பிரச்சினைகளில் இருந்து விடுபட்டு நீங்கள் சம்பாதித்த ரூபாயை உங்கள் சொந்த நலனுக்காக பயன்படுத்த முடியும். இது பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் பெற முடியாத மகிழ்ச்சி. ஏன்னா சக்கியத்து நீங்க மன ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலைக்கு 1000 ரூபாய் கிடைக்காது. அதை உங்கள் குடும்பத்திற்காக பயன்படுத்துகிறீர்கள், கடனை அடைக்கிறீர்கள், EMIகளை செலுத்துகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை இப்படித்தான் செல்கிறது. நீங்கள் உங்களுக்காக ஒரு ரூபாயை சேமிக்கும் போது நீங்கள் தொடங்கிய தருணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய உற்சாகத்துடன் தொடங்குகிறது. எனவே நீங்கள் சேமிக்கத் தொடங்கினால், இப்போதிருந்து Rs 10,000 கிடைத்தால், நான் இன்று எப்போதும் சொல்வதையே சொல்கிறேன். நீங்கள் Rs 10,000 பெற்றால் Rs 10,000 Rs 10,000 செலவுகளுக்கு பயன்படுத்தினாலும் Rs 10,000 எடுத்து ஒதுக்கி வைக்க வேண்டும். ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள இந்த பணம் எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை தவற விடாதீர்கள். எனவே பணத்தின் அடிப்படையில் நீங்கள் நல்ல செய்தியை கேட்பீர்கள். இது இரண்டாவது நல்ல செய்தி. இதை மட்டும் கேளுங்கள் என்று ஏன் சொல்கிறோம்? ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அவர்களைச் சுற்றி அதிக எதிரிகள் உள்ளனர். அவர்களில் கூட அவர்களின் இரத்த உறவினர்கள் அதிக எதிரிகள் உள்ளனர். எனவே இந்த பகை உங்களுக்கு நல்லது செய்யும். அதாவது அழுபவர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆழுபவர்கள் அதிக நார்சிசிசத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதனால்தான் நாங்கள் சொல்கிறோம், அதை தனியாக கேளுங்கள். எனவே குறிப்பாக ரிஷப ராசிக்காரர்கள் கண் திருஷ்டியை போக்க இந்த சிறிய விஷயங்களை செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் நீங்கள் நிச்சயமாக நெருப்பைக் கொண்டு கண் திருஷ்டியை அகற்ற வேண்டும். உங்களை விட வயதான ஒருவரின் வீட்டில் நீங்கள் இருந்தால் ஒரு ஆரத்தி உண்டியலை எடுத்து அதை ஒரு களிமண் பிரமிடில் வைத்து அதை ஏற்றி உங்கள் தலையின் உச்சியிலிருந்து இடது பக்கத்திற்கு 3 முறை, வலது பக்கத்திற்கு 3 முறை, மேலும் உங்கள் முதுகுக்கு 3 முறை சுழற்றுங்கள். நெருப்பைக் கொண்டு கண் திருஷ்டியை அகற்றவும். அதை அகற்றுவதன் மூலம் உங்கள் மீதுள்ள எதிர்மறை சக்தி முற்றிலும் போய்விடும். மேலும் நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் வலது காலில் ஒரு கருப்பு நூலையும், நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் இடது காலில் ஒரு கருப்பு நூலையும் கட்டுங்கள். உங்களால் முடிந்த போதெல்லாம் ஆஞ்சநேய சுவாமி கோவிலுக்குச் செல்ல முயற்சி செய்யுங்கள். மேலும் வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலுக்குச் செல்ல முயற்சி செய்யுங்கள். குறிப்பாக சிவன் கோயில்களுக்கு. இப்போது நமக்கு சிவராத்திரி இல்லையா? 15ஆம் தேதி நீங்கள் நிச்சயமாக சிவன் கோவிலுக்குச் செல்ல முடிந்தால் உங்கள் கைகளால் பசுவின் தயிர் அபிஷேகம் செய்ய முயற்சி செய்யுங்கள்.
சிவராத்திரி நாளில் சிவனின் ஆசியுடன் இந்த வழியில் பசுவின் தயிர் அபிஷேகம் செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் அனைத்து துக்கங்கள், பிரச்சினைகள் மற்றும் சிரமங்கள் முற்றிலுமாக நீங்கி நீங்கள் தொடும் அனைத்தும் தங்கமாக மாறும். மேலும் 1 முதல் 3 சனிக்கிழமைகள் ரவி மரத்தின் கீழ் பசுவின் நீதி தீபராதனை செய்யுங்கள். இதன் காரணமாக உங்கள் கிரக நிலைகளில் ஏற்படும் எந்த மாற்றங்களும், அது கெட்டதாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களுக்கு எது நன்றாக நடக்கவில்லையோ அந்த விஷயங்களும் நன்றாகவே நடக்கும். முடிந்த போதெல்லாம் பசுமானுக்கு சேவை செய்யுங்கள், பசுமானுக்கு பூஜை செய்யுங்கள். உங்கள் வேலையில் வெற்றி பெற பசுமானுக்கு பூஜை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் இந்த சிறிய மாற்றங்களைச் செய்து வாழ்க்கையில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை அறிந்து இந்த வழியில் தங்கள் வாழ்க்கையை நடத்தினால் உங்கள் எதிர்காலம் மிகவும் நன்றாக இருக்கும். எந்த சிரமங்களும் பிரச்சனைகளும் இருக்காது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால், உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுங்கள் என்பது எனக்கு புரிகிறது. நீங்கள் விரும்பியவுடன் அது ஹைப் என்று சொல்லும். ஒரு லைக் கொடுங்கள். கீழே உள்ள கருத்து பிரிவில் ஓம் நம சிவாய் என்று கருத்து தெரிவிக்கவும். நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் தயவு செய்து எங்கள் சேனலை குழு சேர்ந்து எங்களுக்கு ஆதரவளிக்கவும். அதைச் செய்யுங்கள். நாளை மீண்டும் ஒரு நல்ல காணொளியுடன் சந்திப்போம். அதுவரை எல்லாம் வல்ல இறைவனின் ஆசிகள் உங்கள் மீதும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டும். உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி. சர்வேஜனா சுகினோ பவன்.